Seventh சம்மில் செகண்ட் சப்ஸ்டியூஷன் இங்கே கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம tan three theta equal to three tan theta minus tan cube theta divide one minus three tan square தீட்டாவை ப்ரூவ் பண்ணணும். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதிக்கலாம். Root three sine theta minus cos theta equal to zero. இப்போ root three sine theta minus cos theta equal to ஜீரோன்னு இருக்குது. காஸ் தீட்டாவை ரைட் சைடு கொண்டு போயிடலாம், ஈக்குவல் டு அந்தாண்ட. அப்போ ப்ளஸ் காஸ் தீட்டான்னு கிடைக்கும். இப்போ இதிலிருந்து நம்மளுக்கு root three equal to cos theta divide sine theta இப்படி இருக்குது. இப்போ இதை வந்து திருப்பி நம்ம லெஃப்ட் ரைட் சைடு இதை ரைட் சைடு கொண்டு போயிடலாம். அப்போ sine theta divide cos theta equal to one by root த்ரீன்னு கிடைக்கும். இப்போ sine theta divide by cos தீட்டாவை நம்ம எப்படி எழுதலாம்? டேர்ன் தீட்டான்னு எழுதலாம். இப்போ அதை வந்து சைடில் எழுதிக்கோங்க. Sine theta divide by cos தீட்டாவை டேர்ன் தீட்டான்னு எழுதலாம். அப்போ tan theta equal to one by root three. இப்போ ஒன் பை ரூட் த்ரீ எதோட வேல்யூவு? டேர்ன் தேர்ட்டி டிகிரியோட வேல்யூ தான் ஒன் பை ரூட் த்ரீ. இப்போ one by root three one by root த்ரீக்கு பதிலாக நம்ம டேர்ன் தேர்ட்டி டிகிரியை இங்கே சப்ஸ்டிட் பண்ணுறோம். இப்போ டேர்னுக்கு டேர்னுக்கு கேன்சல் ஆகி தீட்டா ஈக்குவல் டு தேர்ட்டி டிகிரின்னு கிடைக்கும். இப்போ இந்த தீட்டாவோட வேல்யூ தான் நம்மளுக்கு தேவை. இதை கண்டுபிடிச்சாச்சு. ஏன்னா நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த வே தீட்டாவோட வேல்யூ நம்மளுக்கு தேவை. இப்போ என்ன நம்ம ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க? Tan three theta equal to three tan theta minus tan cube theta divide one minus three tan square theta. இப்போது நம்மளுக்கு லெஃப்ட் சைடு எடுத்து ரைட் சைடு வந்து நம்ம ப்ரூவ் பண்ண இப்போ வந்து லெஃப்ட் சைடு எடுத்து ப்ரூவ் பண்ணுறோம், அடுத்து ரைட் சைடு எடுத்து ப்ரூவ் பண்ண போகிறோம். லெஃப்ட் சைடு என்ன இருக்குது? L H S equal to tan three theta. இப்போ தீட்டாவோட வேல்யூ நம்மளுக்கு தெரியும். டேர்ன் த்ரீ தீட்டாவோட வேல்யூ என்ன? Thirty degree. இப்போது த்ரீயை உள்ளே மல்டிபிள் பண்ணால் நைன்ட்டி டிகிரி ஆகிடும். இப்போ நைன்ட்டி டிகிரியோட வேல்யூ என்ன? அது நம்மளுக்கு வரையறுக்கப்படாது. டேர்ன் நைன்ட்டியோட டிகிரி வந்து வரையறுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி எழுதணும். ஏன்னா நம்மளுக்கு டேபிளில் இதான் இருக்குது, வரையறுக்கப்படவில்லை. அவ்வளோதான். இது வந்து எல்ஹெச்எஸ். இப்போ அடுத்தது ஆர்ஹெச்எஸ் ப்ரூவ் பண்ண போகிறோம். இப்போது இங்கே வந்து எல் ஆர்ஹெச்எஸ் எடுத்து நம்ம இப்போ ப்ரூவ் பண்ண போகிறோம். ஆர்ஹெச்எஸ்ஸை சால்வ் பண்ணால் என்ன வரும்னு பார்க்கலாம். த்ரீ டேர்ன் தீட்டா, தீட்டாவோட வேல்யூ இங்கே சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். Thirty degree minus tan cube thirty degree. இப்போ இதிலிருந்து நம்ம டிவைடை இப்படி மாற்றி எழுதுகிறோம். One minus three tan square thirty degree. இப்போது நம்மளுக்கு டேர்ன் தேர்ட்டி டிகிரியோட வேல்யூ என்ன? One by root three minus tan thirty டிகிரியோட value என்ன? One by root three. Tan கியூபுங்கிறதால இங்கே ஹோல் கியூப் போடுறோம். இப்போ divide one minus three டேன் தேர்ட்டி டிகிரிங்கிறது one by root three whole square. இப்போ இங்கே சைடில் எழுதிக்கலாம். டேன் தேர்ட்டி டிகிரியோட வேல்யூ என்ன? One by root three. Tan ninety degree வரையறுக்கப்படவில்லை. அதெல்லாம் சைடில் எழுதிக்கோங்க. இப்போ இதை வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். நம்ம த்ரீயை ரூட் த்ரீ இன்ட்டு ரூட் த்ரீன்னு எழுதலாம். இது ஒரு கான்செப்ட்டு. த்ரீயை ரூட் த்ரீ இன்ட்டு ரூட் த்ரீன்னு எழுதலாம். அதோட வேல்யூ வந்து மாறாது. இப்போது இந்த ரூட் த்ரீக்கு இந்த ரூட் த்ரீக்கு கேன்சல் ஆகிடும். அடுத்து ரிமைனிங் ஒன் டிவைடு. இப்போது ஒன்னை க்யூப் பண்ணால் எழுதிக்கலாம். அதே மாதிரி ரூட் த்ரீ க்யூப் பண்ணி எழுதணும். டிவைடு ஒன் மைனஸ் இதை வந்து த்ரீ இன்ட்டு ஒன் பை ரூட் த்ரீயை ஸ்கொயர் பண்ணால் த்ரீயாக மாறிடும். இப்போ இங்கே வந்து ரிமைனிங் ரூட் த்ரீ இருக்கும். மைனஸ் ஒன் டிவைடு இதை வந்து எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி எழுதிக்கலாம்னா root three square into root three ஒன்று அப்படின்னு சொல்லி எழுதலாம். பவர் ஆட் பண்ணும்போது இங்கே த்ரீயாக மாறிடும். Divide one minus three three cancel பண்ணால் ஒன்றுன்னு கிடைக்கும். இப்போது ரூட் த்ரீ மைனஸ் இதை வந்து ஒன் பை த்ரீ ரூட் த்ரீன்னு நம்மளுக்கு கிடைக்கும். டிவைடு இது ஜீரோ ஆகிடும். இப்போது இதை வந்து நம்ம கிராஸ் மல்டிபிள் பண்ணுறோம். இப்போது three root three root three minus one divide three root த்ரீன்னு கிடைக்கும். இங்கே டிவைடு ஜீரோ ஆயிடுச்சு. இப்போ இதிலேருந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? த்ரீ த்ரீ ரூட் த்ரீயை நம்ம த்ரீ இன்ட்டு த்ரீ மைனஸ் ஒன்று ரூட் த்ரீ ரூட் த்ரீ எப்படி எழுதலாம்? த்ரீன்னு எழுதலாம். அப்போ டிவைடு த்ரீ ரூட் த்ரீன்னு கிடைக்கும். இப்போ த்ரீக்கும் இங்கே டிவைடு ஜீரோ ஈக்குவல் டு இதை ம மல்டிபிள் பண்ணால் nine minus one divide three root three divide zero. இப்போது இதிலேருந்து மைனஸ் பண்ணால் eight divide three root three இங்கே வந்து டிவைடு ஜீரோ. இப்போ நம்பர் பை ஜீரோ வந்து நம்மளால் வரையறுக்கப்பட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதை எழுதிக்கலாம். வரையறுக்கப்படவில்லை. இது வந்து ஆர்ஹெச்எஸ். இப்போ எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸும் நம்மளுக்கு ஈக்குவல்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணியாச்சு. அதான் ப்ரூவ் பண்ண சொன்னாங்க, ப்ரூவ் பண்ணிட்டோம்.